சாரு சுபாஷ் அவங்களுடைய திருமண நாள், அதற்காக போகிறதுக்கு நாங்கள் வழிகிட்டு நிற்கிறோம். பாத்ரூம் காமலேருந்து போகிறதுக்கு
இல்லப்பா, நீங்க போய்
எந்த பாத்ரூம் குளிச்சீங்க?
அந்த பாத்ரூமுக்கு நாள் வந்து உண்மைக்குமே வந்து இங்கே வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக முடிஞ்சது. ஸோ அதை வந்து நீங்கள் அவங்களுடைய காணொலியில் பார்க்க. நான் பைக் எடுக்க அந்த அண்ணா வந்து அந்த மாணிக்கால இருந்து அப்போ நீங்கள் கிருஷ்ணா அந்த தம்பியோ?
இருக்கும் இருக்கும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பா இருந்திருக்கும் என்ன?
சரி சிரிப்பு
அழுத நீங்களா? அது எங்க அடிக்க தெரியும் எங்களுக்கு, கடிக்க தெரியும். மனைவியும் அப்படித்தான் செய்யணும், விட்டு கொடுத்து போகணும்.
மனைவி வந்து ஓ
திமிர் கொண்டா சரி குடும்பங்கள் எல்லாம் சட்டார் புட்டார் சட்புட் சட்டி வாழ்க்கையே வருத்த போடும் பிறகு.
ஓ அது உண்மைதான். சடார் சட்புட் சடார் ஆ என்ன ஆனால் வேண்டி.
இந்தியாவுக்கு வண்டியா காணும் அதுக்கு வந்து போடுவாங்க.
இல்ல இல்ல, எந்த இதுக்கு டாக்டர் என்ன சொன்னார்?
சரி ஓகே, வந்த இடத்துல நாங்கள் இவைக்கு கிஃப்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல எங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடையாது.
ம்.
இதை கொண்டே வச்சு வச்சு பாவிக்க போகிறோம்.
இதுல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ண இருக்கு.
இவர் வந்து காட்டு அதான் என்ன வெயிட்டு பார்ப்போம். ஆள் கொஞ்சம் வெயிட் தான், 92 கிலோ.
92.
இது திருமண நாள் பிரச்சனை, சும்மா போகலாம்.
எங்களுக்கு அப்படி பழக்கம் இல்லை. எங்கெங்க தோடு ஏசப்பா?
ஐயோ தோடு விழுந்துட்டு.
ஓ ஆண்டு பவன் தோடு இல்லை.
ஓ அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
அப்ப எங்களை வேண்டாமா?
வாங்க நடந்து வாரி எழுவலை அங்கே இந்த.
தம்பி குட்டி விளம்பிட்டா வாடிட்டு வா.
சரி, அப்போ நீங்கள் சொல்லுங்க உங்களுடைய பெயர்களை.
நான்
நீங்கள்
ஏஞ்ச.
ஓகே. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தற்சமயம் இப்போ எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ காணொலி என்ன மாதிரி காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நாங்கள் வழிகிட்டு நிற்கிறோம். ஸோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து சாரு சுபாஷ் அவங்களுடைய திருமண நாள், அதற்காக போகிறதுக்கு நாங்கள் வழிகிட்டு நிற்கிறோம். ஸோ அப்போ நாங்கள் போகிற நாங்கள் எதுவும் வீடியோ அமைக்க முடிஞ்சால் வீடியோ அமைப்போம்னு சொல்லி போட்டு இந்த நேரம் இப்போ நாங்கள் எங்களுடைய வீட்டிலேருந்து இந்த காணொலியை ஆரம்பிச்சுட்டு போகிறோம். ஸோ அங்கே போய் அங்கே வந்து நிகழ்வு என்ன மாதிரி நடக்குது, ஸோ நிகழ்வு ஏற்பாடுகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்றது தான் இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க போகிறோம்.
அப்ப என்ன?
ஏன்னா
அப்ப நீங்க என்ன சும்மா போறீங்களா?
ஏன் இன்றைக்கு இது திருமண நாள் பிரச்சனை, சும்மா போகலாம்.
எங்களுக்கு அப்படி பழக்கம் இல்லை. எங்கெங்க தோடு ஏசப்பா?
ஐயோ தோடு விழுந்துட்டு.
ஓ ஆண்டு பவன் தோடு இல்லை.
ஓ
எங்கெங்கோ
என்ன தெரியுமே,
என்ன ஒன்று
தம்பி வெள்ள நான் பிடுங்கின மாதிரி இருக்கிறாங்க. அதான் காது நொந்தது.
சரி போ.
அவன் அழுகிறான் அழுகிறான் ஓட்டு உங்கள்கிட்ட வந்த நான்
அதை உடனே பார்த்துருக்கோம். நீங்கள் பயிரை வச்சு பிடிங்களவன்.
ஒரு கோலுக்கு வச்சு பிடிங்கின. அச்சோ கடவுளே, நிறைய காலமாக இருந்த தோடு என்ன அது, நிறைய காலமாக இல்லை, இது புது தோடு என்ன.
ஆ கடவுளே, அது பவுன் தோடு தேடுவோம் இருக்கா. இது புது தோடு ரெண்டாவது தரம். நான் எந்த தோடு முடிஞ்சது உங்களை அப்புறம் திரும்ப போட்டது ஒரு 5000 ரூபாண்டாலும் வரும்.
சரி வாங்க, அப்படியே போய் தேடுவோம் போய் உள்ளுக்க.
ஓ தேடுவோமோ
இப்போ நாங்கள் ஏதோ ஒரு காணொளி எடுக்க வழிக்கிட்டு இப்போ எங்களுடைய தோட்டு காணொலியாக போகுது போலேக்கு.
தோட்ட காணொலி போட்டு
வாங்க இப்போ தேடுவோம் போய் வாங்க.
இப்போ திறந்து தோடும் நேரம் போய் இல்லைங்க.
அப்போ நீங்கள் விட்டுட்டு போகிறது 7000க்கு எடுத்தேன்.
இப்போ அப்போ 7000 போடுத்தா இப்போ 15,000 வரும்.
இப்போ கூட வரும்.
என்ன இப்போ பவுன் 260 வருவோம்.
அதுதான் கவலையாக இருக்குது தோட்டக்காக வந்துட்டேன்னு சொல்ல.
அம்மா நான் என்ன ஓட்ட தெரியுது, என் தோடில் வந்து குத்தி நான் இல்லை நினைச்சு பார்க்குறேன்.
ஏனிம்மா தேடுவோம் போய் ஒருக்கா வாங்க, தேடி கொண்டு வருவோம்.
வாங்க அநியாயம்.
வாங்க வாங்க.
அடுத்து என்னண்டா வசந்த், நேற்று எல்லாரும் 60 பேர் நம்பிட்டு நம்ம தான் ஜீப்பண்டு. அந்த என்ன பேர் அதுக்கு பேரே முடியாதுக்கு தெரியாது.
சரியா, அப்போ முழுமையாக காணொளி பார்க்கல. ரோலர், ரோட் ரோலர் ஆகும் அப்படி தான் சொல்கிறதாகும்.
ரோட்டில் வர்ற அது வந்து அரசாங்கத்தின் வெளியில் நின்று நாங்கள் சும்மா பெம்பெல்லாம் அந்த வீடியோ எடுத்து போட்டாங்க. நிறைய பேர் வந்து வாழ்த்தி போட்டிருந்தோம்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அவையும் பெம்பலா போட்டு வைக்கணும் போலேக்கு. சரி வாங்க, ஒரு உள்ளுக்க போய் தேடுவோம்.
சமையல் தான் வாங்க காணிக்கிறேன். அப்புறம் மேய்க்கிறேன் அருவக்காவிட்ட போவே இருக்கிற நேரமே அவள் டைம் படி நடக்கிறவா. 4 மணிக்கு சரிக்கா போகிறான். நீங்கள் தோட்டம்
இந்த திறப்பு இல்லை, இது இங்கே வாங்க.
தோட்டம் கொண்டு எங்கே எங்கள் உயிர்
அங்கே உங்களுக்கு தெரியும்.
அநியாயம் கவலையாக கிடக்குது.
லூஸ் உங்களுக்கு எடுக்க மாட்டீங்க. ஒரு குமுளியே இது சரியான இல்லை. 5000 ரூபாய் ஒரு சின்ன குமுளி, குட்டி குமுளி.
லைட்டுகளை போடுங்க.
போடுறாங்க, அதை போடுங்க நீங்கள் அதை.
பத்தாக இப்போ போய் மாறி மாறி குளிச்சுட்டும் வந்தேன் நான்.
ஆச்சு அப்போ நீங்கள் பாத்ரூம் காமிச்சிட்டீங்க. இதுக்கு அங்கே அடிச்சு எல்லாம் கண்டுபிடிக்கிறது இது வேறையே. ஆண்டவரே போ, நான் தான் வீடு வாசல்லாம் கூட்டினேன்.
கூட்டி நிற்கிறேன்.
இல்லை இல்லை, அதுக்கு பிறகு இன்னும் கூட்டிடுவோம்.
இப்போ நீங்கள் அலையக்கு என்னட்ட திரையகத்தோடு இருந்தது தம்பி பிடிச்சி இழுத்த வந்தோடு இதில் தான் இங்கே வச்சு இழுத்தது.
கையில் வச்சிருச்சேன். அட கடவுளை, பஞ்ச கலரில் ஒன்றும் தெரியாதா? சரி எங்கே கள்ளி இதெல்லாம் இல்லை இருந்தா எங்கள் தம்பியோட
இப்படி உதறி எறிகிறீர்கள் எல்லாத்தையும். சின்னத்தோடு இல்லை.
இல்லை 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 விடும். இந்த புல்லுக்கு விழுந்தாலும் தெரியாது போது.
நான் பார்த்தேன்.
அநியாயம் போ.
சரி போ. என்ன
இப்போ கூட்டி தான் பார்க்கணும். என்ன வந்து கூட்டி பார்ப்போம் இப்போ.
ஊட்டி பார்த்து வேற அது வரேன். இது மஞ்சள் கிராக்கி உங்களை ஊட்டி பார்க்குறேன்.
ஆ இல்லை, அந்த மஞ்சள் ஆனால் தெரியாது சில போல.
என்ன சொல்கிறீங்க? பாத்ரூம் குளிச்சிருக்க மாட்டீங்களோ?
போய் பார்ப்போமோ?
உங்கள் ஒரே குளிக்கிற அதெல்லாம்
அப்பா போயிட்டு அது கூட போகும்.
ஓ, காதெல்லாம் உறைஞ்சி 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 நான் பாத்ரூம் காமல் வந்துருக்கு போல இருக்கு.
இல்லப்பா, நீங்க போயிட்டு அது கூட இல்லை.
எந்த பாத்ரூமுக்கு குளிச்சீங்க?
அந்த பாத்ரூமுக்கு தொங்கலுக்கு இல்லை, மற்றதுக்கு.
மற்ற இது
அங்க
பழசுக்கு.
ஓ, இங்கட அந்த கொமட் இல்லாத
அங்க பழசு.
சரி நேரம் போ.
வேற அப்பா நீங்க அங்க இல்லை வந்து.
என்னம்மா தேடிச்சு போடுங்க. எப்படி வசந்தப்ப நான் தேடி கொண்டலாம். என்னம்மா
நான் நீங்கள் கடைசி வரைக்கும் கிடைக்கலன்னு.
நீங்கள் அந்த தம்பி காதை பிடிச்சி இழுத்த நேரம் பார்த்துருக்கோம்.
நான் அப்போ உன்னை அழுது கொண்டு இருக்க, அப்போ கவலையாக இருந்துச்சு. அப்போ டக்குன்னு உங்கள்கிட்ட கொண்டு ஓடி இருந்தேன்.
நீங்கள் பாத்ரூமுக்கு இல்லை வாமா. ஏன்னா வந்து செருப்பு போடுற
அது தேடி நான் உதவி இல்லை, அதை வச்சுட்டு வாங்க.
ஆ
சொந்த பாட்டா வேண்டாம், புதுசாக போடும்.
மற்ற செருப்பு போடுங்க.
அரியா.
என்ன செய்கிறாங்க?
என்ன செய்யறது, அப்படியே போவோமா?
தண்ணி போட்டுட்டு
ஓ ஒரு கவலையாக கூட்டணுமே வந்து. ஏன்னா நான் வெளியிலையும் போகல, அதெல்லாம்டா அப்படியே காய்ச்சிறான் என்ன. ஓகே உறவுகளே, இப்போ வந்து என்னுடைய தோடு வந்து கடைசி வரைக்கும் தேடி கிடைக்கவில்லை. அனு கிடைத்ததா இல்லையே? நான் வந்த ஒரு
நீங்கள் வெளியாலயம் எல்லாம் போய் நின்று நீங்கள்
படியலோடையும் வந்து நின்றான். மற்றது வந்து இன்றைக்கு என்னுடைய பைக் வந்து விற்றுட்டேன். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தி கிடக்கு. இப்போ பைக் போன நேரம் என்ற தோடும் போட்டுதோ. பைக் போனதை விட என்னென்னு சொல்கிறது, அந்த தோடு போனதான ஒரு கவலையாக கிடக்கு. இதுக்குள்ள வேறு அது எனக்கு புதுசு. உதரில் உதரில் டீஷர்ட்டு கிழிஞ்சிரும் போலே. சரி, கதை பிடிச்சிங்களா வடிவா?
ஓ
சரி, அப்போ நாங்கள் முதல்ல ப்ரோக்ராமுக்கு போவோம். என்ன ப்ரோக்ராமுக்கு போயிட்டு வந்து அப்புறம் ஆறுதலாக தேடுவோம். என்ன தம்பியை தூக்கிட்டு வராங்க பாருங்க,
சரி, பார்க்காம வந்திருக்கலாம் போல உங்களோட காதை.
கவலையாக கிடக்கு.
இன்னும் எனக்கு அவ்வளோ வேலையாக சரி பாப்போம். நான் வந்திருக்கா உள்ளுக்கு இருக்க லைட் எல்லாத்தையும் போட்டுட்டு பாப்போம்.
சரி, ஓகே ஓகே. அப்போ நாங்கள் இது ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் வந்து ப்ரோக்ராமுக்கு முதல்ல போவோம். என்ன போய் அங்கங்கே அங்கே என்னென்ன மாதிரிலாம் நடக்குன்றதை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருவோம் வாங்க.
ஓ இந்த இடத்துல வந்து சர்வக்காவிட்ட வந்தாச்சு.
விசேஷ நாள் விட்ட வந்து இன்றைக்கு வந்து மெயினான ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் செயற்படுத்த போகிறோம். என்ன அது என்னென்னு பாருங்க, நிறைவாக்க போகிறோம்.
நிற பார்க்க போகிறோம்.
இப்போ கிட்டத்தட்ட எனக்கு வந்து சுகர் வர்றதுக்கு முதல் நான் 78 கிலோ நின்றான். பிறகு சுகர் நல்லா உருகி கொண்டு போயிருக்கல 54 கிலோ நின்றான்.
இப்போ பார்ப்போம்.
இப்போ எத்தனை கிலோ நிற்கிறேன்றதை பார்ப்போம். இன்றைக்கே வந்து நான் ஒரு நாளே நெருக்கையில் அப்போ இங்கே தரா இது இருக்கிறபடியாக இன்றைக்கு நெருக்க போகிறோம்.
சரி பாருங்க.
நீங்கள் முதல்ல வருங்க.
நானும்
ஓ, ஆனால் எத்தனை கிலோ இருந்தா நீங்கள் முதல்?
நான் 43 முதல்ல இருக்க அம்மா விட்டு இருந்து விட்டேன்.
எப்போ 43 கிலோவில் இருந்தவங்க வந்து காட்டுங்க ஒருக்கா.
இப்போ ஒரு மாதம். சரி பார்ப்போம்.
ஒன்றும் பேர் இல்லை செய்யுது இல்லை செய்யுது.
44 15.
44 நல்லா கூடிட்டு என்ன?
44 15. அப்போ இன்னொரு கூட்டிட்டு பரவாயில்ல ஒரு கிராம்.
அப்போ நான் ஏறிட்டேன்
நீங்கள் வசந்த் என்ன நிறைய எனக்கு
சரி,
100 கிராம் கூடி.
100 கிராம் கூடிட்டாங்க.
100 கிராம் கூட்டிட்டோம்.
10 கிலோ கூடியிருக்காங்க.
10 கிலோ. ரைட்.
எத்தனை?
அவனும் 1 கிலோ கூடிட்டு
64.
நான் வந்து 64.
64 புறம் என்ன வசந்துக்கு போவோம்.
அப்போ 10 கிலோ கூடிட்டேன்.
64 10. ஆ, 10 கிலோ கூட்டிட்டீங்க.
10 கிலோ கூடிட்டேன். ஆனால் முதல் 78 நின்றான்.
பெரிய மயக்கம்
ஆ, அப்போ எப்போ 70?
அப்பா வாங்க.
சுவர் வர்றதுக்கு முதல் 78.
நீங்கள் ஏஞ்சல் என்ன பார்ப்போம்.
பா
ஏஞ்சல் ஓடி ஓடி ஓடி
கவலைப்படாதீங்க, அந்த இதுக்கு வருவீங்க.
அதுக்கு
ஓடி ஏஞ்சல் ஓடி ஓடி.
ஏன் கவலைப்படுறீங்க?
அஞ்சு அம்மா இருக்காங்க.
அந்த இதுக்கு வராதவங்க
ஆ, இல்லை இல்லை, வெயிட்டு குறைக்கணும்.
சரி
எனக்கெல்லாம் எந்த
ஆல் இந்தியா அடுப்புக்கு வந்தீங்கன்னா காணும், அதுக்கு வந்து போடுவாங்க.
இல்லை இல்லை, எந்த இதுக்கு டாக்டர் என்ன சொன்னார் என்றால் 75 கிலோ இருக்கணும்.
உங்களோட அந்த உயரங்கள்
ஓ my God, 15 17.
உயரத்துக்கு இந்த உயரத்துக்கு இப்போ 6 அடி 8 அங்குலம் நினைக்கிறேன்.
20 கிலோ குறைக்கணும்.
75 80க்குள்ள 5 அடி 8 அங்குலம்னா 80க்கும் 75க்குள்ளே இருக்குன்னா பிரச்சனை இல்லை.
70. இப்போ நீங்கள் எத்தனை நிற்கிறீங்க? வருங்க.
நான் 100 கிலோ இருந்தேன், குறைஞ்சிட்டேன். இப்போ நான் டயட்டில் இல்லை இருக்கிறேன்.
ஐயோ பார்த்து கவலையாக கிடக்க
சரி, நான் பாப்பா பாருங்க.
நீங்கள் அப்போ அப்பா எத்தனை பாப்போம்?
பாருங்க.
நீங்கள் எத்தனை இருந்த நீங்கள் முதல்?
முந்தி 50 தான் நின்று
50 தான். ரைட், பாப்போம்.
ஜி எங்களோட இருக்க மெல்லி சேரலாம்
வெளிதான்
50 தான் ப்ரோ. என்ன 49
50 50 மட்டம்
50 சரி 50.
50
50 விடுறேன்.
50 தான்.
ஐயோ முழுக்க ரோல் சாப்பிட்டு
இந்த ரோல்
5 கிராம் 5 கிராம் கூடிட்டு
அப்போ ஆள் வந்து 50 கிலோ.
50 கிலோ.
50 தான். அதுக்கு பிரச்சனை
அப்ப நீங்கள் எத்தனை பாப்போம் உங்களை?
நீங்கள் எத்தனை
44. நான்
ஆள் 95.
குறைஞ்சிட்டேன்.
இதுல வேற பிரச்சனை இல்லை நீங்கள்.
ஐயோ
ஆனால் உடைய மாட்டாச்சா?
சரி இல்லை இல்லை பொறு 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 அழகுற மாதிரி கிடக்கு கிணறு முதல்ல
குறைஞ்சிட்டேன் பார்த்தீங்க.
பொறு பொறு பொறு
காட்டு. என்ன பொறு மாறிட்டு மாறி.
மாறிட்டு பாருங்க.
இப்பதான் பேருது உண்மையான கிலோ.
92.
இல்லை, நான்
50.
நாளைக்கு வந்து
அது முதல்ல நான் அவட்ட 50 காட்டி
92
92.
கொண்டு இருக்குது.
92.
ஒரு ரங்கி போட்டு திரும்ப வருங்க.
திருப்பி வரும்.
வருங்க இருக்கா கொண்டு வா இவர் கொண்டு காட்டு. அதான் என்ன வெயிட்டுன்னு பார்ப்போம். ஆள் கொஞ்சம் வெயிட் தான், 90 கிலோ.
92.
எவ்வளோ குறைஞ்சிட்டேன், எவ்வளோ குறைஞ்சிட்டேன்
கவலையாக கிடக்கு சொல்லுங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
பார்த்தீங்க? குறைஞ்சிட்டேன் 3 கிலோ இருக்கும்.
குறைச்சிட்டீங்களோ?
அப்ப நீங்க இந்த குழந்தைய வச்சு தெரிஞ்சா கவலைப்படுற மாதிரி
அட சொல்லுங்களா?
8 கிலோ குறைஞ்சிருக்கேன்.
கிடக்கு.
இப்போ சரியா அந்த வீட்டில் நெஞ்ச மாதிரி அந்த வேலை செய்ய வலிக்கு
இங்கே அதால வாங்க கவனம்.
கடும் வேலான செய்த நீங்கள் கொஞ்ச நாளா
8 கிலோ குறைஞ்சிட்டேன். இன்னும் டாக்டர் சொல்கிற 75 கிலோ வரும் நான் வார 2-3 மாதம்.
அப்ப உங்களுக்கு சார் பக்கம் சாப்பாடு தராங்க விட்டாச்சு.
வந்துடுவீங்க.
அது சில பேர் இப்போ நானே இப்படி என்றாலும் அந்த இதில் ஒரு பொடியவன் போவான் பைக்கில், அவன் எவ்வளோ
ஓ சாமி
ஆமாம் ஒரு 200 கிட்ட.
400 கிலோ வருவான், 400 வருவான்.
400 பேரும் பாவம்.
அப்படி இருக்கு. சரி, ஓகே, சந்தோஷம் பார்த்தது.
ஆ எங்களை
என்ன திருப்பி கிழமைக்கு ஒருக்கா பார்த்தா நல்ல. நீங்கள் அப்போ இதை கொண்டு போய் வச்சு பாருங்க கொண்டு.
உங்கள்கிட்ட இருக்கு ஒரு இல்லை
இல்லை இல்லை, நான் வேணுமெண்டா பார்ப்பேன் நான் கொண்டு வந்து.
அதில் நான் கொண்டு வந்து பார்க்கட்டேன்.
ஓ, கொண்டு போய் வச்சு பார்த்துட்டு எப்போ திருப்தி ஆகிறீங்களோ அப்போ கொண்டு வந்தாங்க.
நல்லா இருக்கு.
14 காட்டு.
இதில் திருப்பி பாருங்க, 64. அது அந்த பிக்சர் எடுத்தோன்னா இடம் தெரியுதானே?
ஆனால் என்னட்டு நான் பொக்கெட்டில் ஒன்றும் இல்லை, எல்லாம் எடுத்து வச்சு தான் வந்தேன்.
அப்போ அப்போ பாக்கு.
அவருக்கு ஒரு 1/4 கிலோ குறைக்க வேண்டி வரும்.
ஓ
இது நீங்கள் பார்த்துருக்க. அப்போ 49 கொஞ்சம் 5 கிராம் இருந்தது.
அந்த ரோல் சாப்பிட்டா போதும்.
நீங்கள்
ரோல் சாப்பிட்டா டக்குன்னு 50 போதும்.
50.
50.
சரி ஓகே, வந்த இடத்துல நாங்கள் இவைக்கு கிஃப்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல எங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடைச்சிட்டேன்.
ம்
இதை கொண்டே வச்சு வச்சு பாவிக்க போகிறோம்.
பார்க்கணும். இதில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒன் பண்ணணும். இதில் இருக்கு.
ஓ பண்ணி வச்சுடுங்க. என்ன பத்தினி
மற்றது கிலோ இதுலேயும் பார்க்கலாம். ப்ரோ, நீங்கள் 2-3 கிலோ காட்டும்.
சார்ஜ் போடும்.
பேட்டரி சார்ஜ் காணாது. இல்லை இல்லை, எதுவும் பாட்டு இல்லை. தண்டாளில் நீங்கள் மதுரா விட்டு அப்படி தண்டாளில் நிற்கும்.
ஆ அப்படியே நிற்கும். ஜீவா பாக்கில் எத்தனை கிலோ உண்டு?
ஜீவா பார்க்க வேண்டாம்.
நான் என்ன பார்த்தா இப்போ இந்த சிக்கலாது.
ஜீவா வேண்டாம்.
ரைட், அப்படி ஜீவா
ம்
இங்கே நிகழ்வுக்கு வந்து என்ன செய்து கொண்டிருக்கு? சின்ன பிள்ளை கிடந்த மாதிரி.
ஏம்பழம் எனக்கு இந்த ஏம்பழம் ஹவுஸ் இந்த நல்ல டேஸ்ட், நல்ல இனிப்பு.
உங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கால இல்லாட்ட முகங்களும் தெரியுது இடக்கடை.
அம்மா யார் தான் இதுக்கு பேர் வச்சோரியா ஏம்பழம் உண்டு அம்மா நம்மளம் நல்ல இனிப்பு
சரியா?
செமையா இருக்கு. முந்தின நாள் வந்து நிறைய ஏம்பழம் எடுத்து சாப்பிட்டான்.
வேணாம்.
அப்போ நான் சார் உங்களுக்கு
அச்சா அவ்வளோ எஞ்சேங்கோ அச்சின்னு எனக்கு அவ்வளோ பழம் வாங்கி வந்துருக்கேன்னு.
கை கழுவு இல்லையா?
பரவாயில்ல பிள்ளைண்டா சூஸ் எங்களோட தங்கங்கள் எல்லாம்
ஆனால் உண்மைக்குமே வந்து இது வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த திடீரென்று வந்த ஒரு வீடு மாதிரி இல்லையேண்ணே. ஸோ எல்லாமே வந்து சோலையாக இருக்குது. மற்ற இங்கே வந்து நிற்க நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா ஆசையா இருக்கு.
ஏன்னா இந்த பனைக்காக்கும் நல்ல ஒரு காற்று விழுது.
நான் உண்மைக்கு தான் நான்
மற்றது வந்து பின்னேற டைமில் இதில் வந்து என்னென்னு சொல்கிறது, இது அந்த முந்தைய காலத்தில் விளையாடுற ஞாபகங்கள் வருது. அந்த வீடுகளில் போய் மண்ணுகளை பறித்து போட்டு
அதில் கிரிக்கெட் விளையாட நல்லா இவனை.
கட்டி புள்ள அடிக்கணும்.
ம்
இந்த மண்ணை பார்க்க கட்டி புள்ள இல்லை, நான் தான் வருவேன்.
முந்தைய காலம் பண்ணோன்னா அந்த கிட்டி புள்ளுக்கே போயிட்டேன். இங்கே ஒரு புள்ளி
ஆனா நானும் சார்வாக்கா வரைக்கும் எனக்கு நான் சொன்னேன், அந்த வீட்டை நீ வெக்கையா இருக்கப்ப உண்மைக்குமே இல்லை எதிர்மாறா இருக்கு.
இங்கே வா.
நல்ல குளிர்ச்சியா அது நல்ல செட்டப் எல்லாம் செய்திருக்கிறான். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பின்னேற டைமில் இதில் வந்து இது தீயலை கீழே போட்டு ஒன்று வந்து இருந்து
குடிச்சிட்டீங்களா?
குடிச்சா நல்லா இருக்கும்.
அச்சா
நல்லா இருக்குமே ஜாம்பழம். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மற்ற இரவு நேரங்கள்ல லைட் எல்லாம் போட்டு இதுல இருந்து சாப்பிட்டு கொண்டு கொஞ்சம் நேரம் கதைக்கணும்.
அன்றைக்கு வந்திருந்தாங்க இரவு நேரம். அப்போ வந்து ஒரு லைட்டு போட்டிருக்க, அப்போ ஏதோ பகல் நிலவு மாதிரி இருந்துச்சு.
சூப்பர் லைஃப்.
ஓ
ஒவ்வொரு நாளும் வந்து பகல் நிலவை கொண்டாடுங்க.
இல்ல உண்மையா நல்லா இருந்தா மணியா இருந்தா அன்னைக்கு வந்துடலாம்.
இல்லை, என்ன இருந்தாலும் அந்த டெய்லி ஒரு தட்ட வீடுகளுக்கு போகிற அழகு இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
பாயெல்லாம் பிரிச்சு
அந்த ஏதோ சொல்லுவீங்க, டெய்லி போனால்
நித்தம் போனா முத்தம் ஜலிக்கும்.
நித்தமனம். அப்ப உங்களோட வீட்டை வந்து அப்படியே சொல்லுவீங்க டெய்லி.
நித்தம் போனால் நீங்கள் டெய்லி வாரீங்களே இல்லையே?
அப்படியா இல்ல உங்களுக்கு வருத்து போடும், உங்களுக்கு வருத்து போடும்,
இல்லை, அது நான் சும்மா சொல்கிறேன். நாங்கள் அப்படி
நான் இங்கே இங்கே ஜாம்பழம்
உங்களுக்கு வருத்து போடும்.
வாரங்களுக்கு வருத்து போடணும்.
நான் மிரட்ட
மற்ற இதோ இதோ
ஒரு நாள் இந்த ஓடிட்டுங்க சத்தத்துல
இங்கே இருக்கு சார். அதில் இது இங்கே இதில்
நேற்று வேலை விட்டேன்.
இங்கே இருக்கு. இங்கே இங்கே முன்னுக்கு பாருங்க.
லிதியா காய்ச்சல் வந்துடும் வந்து கழுது விட்டு லிதியா.
இங்கே இந்த இதில்.
இதோ இந்தா நான் சாப்பிட்றேன்.
ம்
எனக்கு ஏம்பழம் ஒரு நேரம் நல்ல விருப்பம், இப்போ சாப்பிட்றேன்.
நல்ல நல்ல மணி
இப்போ சாப்பிட ஒரு மாதிரி கிடக்கு.
என்ன டேஸ்ட் அம்மா.
நீங்க சாப்பிடக்கூடாது, இனிப்பு கிடக்கு.
அப்போ இன்றைய நாள் வந்து உண்மைக்குமே வந்து இங்கே வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக முடிஞ்சது. ஸோ அதை வந்து நீங்கள் அவங்களுடைய காணொலியில் பார்க்கலாம். ஸோ எங்களுக்குமே வந்து பெரிய அளவான சந்தோஷம் தான். ஸோ உண்மைக்குமே வந்து ஒரு கணவன் மனைவியாக வாழ்கிறவங்க வந்து உண்மைக்குமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நல்ல ஒரு அன்போடு வாழ்ந்தால் தான் அது வாழ்க்கை. என்ன இல்லைன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அந்த வாழ்க்கை வந்து நரகம்தான், நரகம்தான்.
ஓ வாழ்க்கை இனிக்கும் இல்லாட்டி கசக்கும்.
ஏண்டா அந்த வாழ்க்கைக்கு இறங்கினோம்ன்ற ஒரு ஃபீல் கூட ஏற்படும். ஸோ அப்படியான வாழ்க்கையில விட்டு போட்டு உண்மைக்குமே வந்து கணவன் வந்து மனைவிட்ட விட்டு கொடுத்து போகணும். மனைவி வந்து
மனைவியும் அப்படித்தான் செய்யணும், விட்டு கொடுத்து போகணும்.
ஓ
திமிர் கொண்டா சரி குடும்பங்கள் எல்லாம் சட்டார் புட்டார் சட்புட் சட்டியம் வாழ்க்கையே வருத்த போடும்.
ஓ அது உண்மைதான். சடார் சட்புட் சடார். என்ன ஆனால் வேண்டி உங்களுக்கு?
பிறகு
இல்ல இல்ல, நான் வாங்கின
ஆனா
அடிக்க ரெண்டா அடிகள் வாங்கத்தான் போகணும்.
அப்பயே முகத்தில் காயம் கிடக்கு.
கண்டிப்பா வாங்கியிருக்கிறேன்.
வாழ்க்கை என்ன சில அடிகள் விழத்தான் செய்யுமே,
அதே அடிக்க தெரியும் எங்களுக்கு.
கடிக்க தெரியும்,
அதை சாதிக்க தெரியுமே.
இல்ல எங்களுக்கு சும்மா என்னன்னு சொல்றது, நான் அப்படி ஒண்ணும் செய்யறேன்.
நாங்க கடிப்போம். அது வந்து
அப்ப உங்களுக்கு அடி விழுந்துருக்கு.
நான் சி வாழ்க்கையில யாருக்கும் அடி வாங்கினது எல்லாரும் வாங்கினது தானே.
அப்பயே இதில் ஒரு காயம்.
வாழ்க்கை குடும்பம் பண்ணாங்க சண்டை எல்லா இடத்தையும் சண்டை வர ஆறு ஆறு அடிக்கிறது எல்லாம் அடி வாங்குவேன்.
அதை மறந்துடணும். உடனே உடனே விட்டு மறந்து சந்தோஷமான வாழ்க்கையை.
எல்லாம் மறந்து விடும். வாழ்க்கையில அப்படியான சந்தர்ப்பங்களும் வரணும்.
சண்டை பிடிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க.
ஓ ஐயோ, எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை,
உங்களுக்கு எல்லாம் விளங்கியலையே, உங்களுக்கு இல்லையே.
இல்ல சண்டை பிடிச்சா தான் நீங்க எங்க கூட்டிட்டு போவீங்க.
இல்லை
உண்மைக்குமே என்னன்னு சொல்றேன், எல்லாருக்குமே கடவுள் கொடுத்த ஒரு உறவு தானே நான் கணவன் மனைவின்றது.
கண்டுபிடிக்காம
உண்மைக்குமே அந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமா வாழைக்குள்ள அது ஒரு நல்லா தான் இருக்கும் வாழ்க்கை வந்து என்ன.
உண்மைதான்.
அது வந்து சில பேர் சொல்லிடணும் என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி.
கடைசி வரைக்கும் உங்களோட கூட வர போகிறது அந்த கணவன் மனைவி என்ற உறவு தானே.
பின்னேலோ
ஸோ அம்மாக்களுடைய உறவு கூட ஒரு கட்டத்தில் வந்து
ஏ நான் கூடுதலா வந்து உங்களோட அண்ணாவை கேட்குறேன், உங்களுக்கு லிதியா பிடிக்குமா என்ன பிடிக்குமா என்ன சொல்லுவார் தெரியுமா? உன்னை தம் இல்ல என்ன சொல்லுவார்.
தெரியாம
அப்ப நான் நீங்க பொய் சொல்லாதீங்கன்னு சொன்னா இல்ல பொய் ஏன் சொல்றீங்கன்னு சொன்னா சொல்லுவேன்.
சத்தியம் பண்ணி கேட்ட நீங்களோ இப்போ?
லிதியா வந்து ஒரு காலத்துல அவ கல்யாணம் கட்டி இன்னொரு ஆக்கிட்ட நான் கொடுக்க போறேன், இதுதானே கடைசி வரைக்கும் என்னோட இருக்க போறேன்.
இது யூடியூப்ல வந்த கதை உலகு
இல்ல உண்மை கதை அவர் அப்படி சொன்னவர்.
அது சரி உண்மைதானோ?
ஆனால் நீங்கள் சத்தியம் பண்ணி கேட்ட நீங்களோ?
இல்ல இல்ல அப்படி எல்லாம் கேட்கணும்.
அப்படின்னா சும்மா.
அப்படி கேட்ட மனமில்ல வந்துருவாங்க.
அதெல்லாம் சரி அப்படி நான் கேட்டப்பில்லை சொல்ல மாட்டேன் நான் சாட்சியா.
நான் கேட்டா சொல்லுவேனே, நான் அனுபவம் விருப்பம் வந்து அவன் மேட்ச் கஷ்டப்படக்கூடாதுல்ல.
ஓ ஓய் புள்ளியல் கேட்டா புள்ளியல் கேட்டு சப்போர்ட் பண்ணி போற அப்படிதான்.
அதுதான் அப்படித்தான் என்னன்னு சொல்ல, ஒருத்தருக்கு ஏற்ற
அதுதான்
இப்ப அதெல்லாம்
மாதிரி வார்த்தையில உபயோகப்படுத்துறாங்க. அப்போ இன்றைக்கு வந்து உண்மைக்குமே வந்து அவங்க வந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்களோ, அதை பார்க்க எங்களுக்கும் சந்தோஷமா இருக்குது.
எனக்கு நல்ல சந்தோஷமா
சந்தோஷமா இருந்தேன் எனக்கு
அதே மாதிரி கட்டாயம் எனக்கும் வந்து எங்களுடைய அனிவர்சரி வந்து செய்யணும்னு சொல்லி விருப்பம்.
இருக்கு.
நாங்கள் ஒரு முறையுமே செய்ததும் இல்லை, அது வந்து
செய்யல. யாரு அக்கா தான் முதல் முதல்ல செய்யறவா ஃபுல்லா ஏன்னா
ஆனா நாங்கள் வந்து செய்கிறேன்.
ஃபுல்லாக செய்கிறோம். ஆனால் எங்கண்ட
ஆனா அண்ணா எனக்கு ஒவ்வொரு வருஷம் கண்டஸ் வாங்கி மறக்காம.
சார் எப்படி?
இது எங்கண்ட அங்கே அம்மாக்கள் அண்ணாக்கள் விட நடக்கிறது.
ஓ
அது வந்து அண்ணியாக்கள் அண்ணாக்கள் எல்லாம் பெற்றுவேல்
ஓ ஏன்னா உங்களோட அண்ணா அண்ணி எல்லாம் செய்யறவனா?
இந்த வருஷம் நீங்க செய்யுங்க, இன்னும் 5 மாசம் கிடக்கு
இந்த வருஷம் செய்யும். அதான்
5 மாதம் ரெண்டு
பாத்தீங்க
ஓ
ஓகே. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களுடைய தொலைக்க அடிகாலு
நாங்கள் கூட லவ்வர்ஸ் டே தான் கொண்டாடினாங்களா சார்? இல்லை சொல்கிறேன் உமான்
உண்மைதான். அது வந்து நாங்கள் காதல் திருமணம் பண்ணபடியா அதில் கொஞ்சம் பற்று கூட,
இன்ட்ரெஸ்ட். ஓ எழுத்தே எல்லாரும் இன்ட்ரெஸ்ட்.
கட்டு கூட
இன்ட்ரெஸ்ட் கூட. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய இந்த இந்த தோட்டம் விழுத்தி போட்டு வந்தாங்க, அதை ஒரு தேடி பார்க்கணும் இல்லைண்ணே.
வீடியோவா சரி பார்க்கணுமோ?
அப்போ நாங்கள் உண்மைக்குமே வந்து
ஆனா உங்களுக்கு தோடு இல்லாம இருக்கு உண்மையா வடிவுதான்
மொட்டையா இருக்குமா?
அப்படி இல்லைண்ணே.
உங்களுக்கு வடிவே இல்லை.
அப்போ கட்டாயம் வந்து நீங்கள் வீட்டை போவோம், வீட்டை போய் அந்த தோட்டம் தேடி பார்த்துட்டு ஸோ கிடைச்சிட்டோன்றதை உங்களுக்கு நாங்கள் அறியத்தாரம்.
நல்ல எழுதா இல்லை.
அது நாளைக்கும் கொடுப்போம்.
அறியத்தாரம். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கலாம்.
அப்படியே சாருக்காக்கு மத்தானுக்கு வந்து விஷ் பண்ணி விடுங்க கண்டிப்பா. நல்ல மனசோட.
அப்படியே விஷ் பண்ணி விடுங்க, நேரமா விஷ் பண்ணி விடுங்க உனக்கு.
ஸோ இங்க வந்துட்டீங்களா?
ஆனா இன்றைக்கு நல்ல வடிவா இருக்கிறீங்க.
இல்ல நீ ஒயிட் ட்ரெஸ் போட்டோன்னா அப்படியே வந்துட்டேன்.
கண்டிப்பா.
நாண்டியே மாதிரியே இருக்கேண்ணே.
உங்க
சௌரங்கள்லாம் அப்படிதான் இருக்கு வேணாம்.
இப்போ ஒரு ஆள் கிட்ட
அசலேன் நாங்க வந்து 10 நாள் தானே இப்படி இருக்கிறோம் வளாகங்க.
அது சொல்லவே இல்லை, அது சூப்பராக இருக்கு. அத்தனை சொல்லி நான் வரும்போது அவ்வளோ எனர்ஜி கொண்டு வந்து நாங்கள் சாருவாக்கா அந்த வீட்டை அப்புறம் இன்னும் ஓகேயா இருக்கு.
என்னங்க?
அப்புறம் நானே இல்லை எதிர்மாறா இருக்குது, சூப்பராக இருக்கு.
ஓ இது 10 நாள்ல எப்படி என்ன இன்னும் போக
காலங்கள்
ஓ எவ்வளோ மாற்றமா இருக்கு.
போக
நான் நல்லா அந்த பக்கம் எல்லாம் சும்மா நீட்.
என்ன பார்க்க கூட குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி இருக்கும்.
ஆ அப்படி என்ன விளங்க இல்லை.
இல்லை என்ன சொல்றது, ஓ சகோதரர்
சகோதரங்கள் மாதிரி.
ஆ தெரிஞ்சது அந்த கதை.
மாதிரி இருக்கு அவர். நான் பைக் எடுக்க அந்த அண்ணா வந்து அந்த மாணிக்கையால இருந்து.
ஆ இருக்கும் இருக்கும்.
அப்போ நீங்கள் கிருஷ்ணாண்ட தம்பியோ?
அப்போ உங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பா இருந்திருக்கும் என்ன?
சரி சரி சரி.
அழுத நீங்களா?
நான் சொன்னேன் இல்லை இந்த மச்சான் அப்போ அவர் என்ன வெளிநாட்டுக்கு போய் சந்தோஷமா இருக்கிறாரவா?
அப்படியா? ஓமன்னு சொல்லியிருக்கலாம். நல்ல சந்தோஷமா இருக்கேன்.
அவர் நல்ல சந்தோஷமா இருக்கிறார்.
நல்ல சந்தோஷமா இருக்கு.
யூடியூப்ல வீடியோ பார்க்க சொல்லுங்க, நல்ல சந்தோஷம்.
சரி, அப்போ நாங்கள் இது பேர் என்ன இதில் கதைக்கிறது
கொஞ்சம் டவுனாக கைமா.
கண்டிப்பா. ஓகே, கண்டிப்பா.
முடித்துக்கொள்வோம் என்ன? ஓகே, அப்போ இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
சரி.